சாதாரண பெட்ரோல் பங்கில் வேலை செஞ்சவருடைய சொத்து மதிப்பு இன்னைக்கு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இருபது லட்சம் கோடி. அதில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து வர ப்ராஃபிட் மட்டும் பார்த்தீங்கன்னா எண்பதாயிரம் கோடி. அவங்களோட டோட்டல் ரெவன்யூ வந்து ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் கோடி. ஒரு சாதாரண பெட்ரோல் பங்கில் வேலை செஞ்சு அதுக்கப்புறமா துணி கடையை ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா ஒரு ஒரு பிஸ்னஸ்லேயும் அவங்களுடைய காலை ஊன்றி இன்னைக்கு வந்து ஆலமரம் மாதிரி விழுத விட்டுருக்காங்கன்னா Reliance அவங்களுடைய என்ன என்னென்ன பண்ணாங்க, எப்படி எவ்வளோ மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணாங்க, எந்தெந்த மாதிரி டாக்டிக்ஸை யூஸ் பண்ணாங்க, எப்படி எப்படியெல்லாம் அவங்களுடைய டிஃபிகல்ட் டைம்ஸில் வெளியே வந்தாங்கன்றதை டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட் கிங் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம Reliance Industries ஐ பற்றினது. ஏன்னா ரிலையன்ஸ்னால் இப்போ வந்து நிறையா அது வந்து பொலிட்டிக்கல் கனெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு Reliance எப்படி எப்படியெல்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க, எந்தெந்த மாதிரி க்ரோத்தில் இருக்காங்க, ஃபியூச்சரில் எப்படி எப்படி க்ரோத் ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குன்றதை பார்ப்போம். திருபாய் அம்பானின்னு சொல்லக்கூடியவர் குஜராத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது வருஷம் பிறந்தார். அவர் வந்து பதினாறு வயசுலேயே ஏமன் நாட்டுக்கு போயிட்டார். எதுக்குன்னா வேலைக்காக தான். ஏமனுக்கு போயிட்டு அங்கே தான் அவர் வந்து முக்கியமான லைஃப் லெசன்ஸ் எல்லாமே கற்றுக்கிறாரு. என்னென்னா ட்ரேடிங்னா என்னன்னு கற்றுக்கிறாரு, கரன்சி மார்க்கெட்னா என்ன அப்படின்றத கற்றுக்கிறாரு. இது எல்லாத்த விட முக்கியமாக சப்ளை செயின், எங்கே டிமாண்ட் எங்கே சப்ளை, எந்தெந்த மாதிரியான அது முக்கியமாக எப்படி ரோல் ப்ளே பண்ணுதுன்ற அந்த சப்ளை செயினை பற்றின டீட்டெயிலான அனலைசிஸ் பண்ணி அவர் அங்கே கற்றுக்கிறாரு எல்லா விஷயத்தையும். அதுக்கப்புறமா அவருடைய காயின் வந்து அந்த ஏம நாட்டில் வந்து அதை வாங்கி அது உருக்குந்து அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். ஸோ அதை பற்றி நம்ம பேசல. Reliance வந்து எந்தெந்த மாதிரி இயர்லியராக எப் எவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி ஸ்டார்ட் பண்ணாங்கன்றதை பார்ப்போம். நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் வந்து Reliance கமர்ஷியல் கார்பரேஷன் சொல்லிட்டு அவருடைய கம்பெனியை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாங்க, அவங்க கம்பெனி ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் ஏமன் வந்து வந்துட்டார். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் அந்த அளவுக்கு அவர்கிட்ட அப்போ இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க. அதை வச்சு தான் அவர் வந்து Reliance ஸ்டார்ட் பண்ணார். Reliance ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கேபிட்டல் வந்து பெருசாக கிடையாது, பேங்க்ஸ் வந்து சரியான ரோல்ஸ் லோன்ஸ் கொடுக்கல, கவர்மெண்ட் வந்து அப்போ ஸ்ட்ரிக்டான நாம்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் அவங்களுக்கு வந்து பேங்க்லேயும் லோன் கிடைக்கல. ஸோ இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு இயர்லியராக. அது இல்லாமல் நல்லா ஒரு பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஜவுளித்துறையில் வந்து அவங்களுக்கு நிறைய காம்படிஷன்ஸ் இருந்துச்சு. பெரிய பெரிய முதலாளிகளெல்லாம் வந்து இவர் வரதை வந்து விரும்பலை. ஸோ அது வந்து ஸ்ட்ராங்கான ஒரு காம்படிஷனாக இருந்தது அவங்களுக்கு. அவர் ஏமன்லேருந்து ஏமன், டர்க்கி அங்கேருந்தெல்லாம் வந்து நிறையா வந்து சிந்தட்டிக் யான் சொல்லக்கூடிய அதை நைலான் சொல்லுவாங்களே அதெல்லாம் வந்து இம்போர்ட் பண்ணுறாரு. இம்போர்ட் பண்ணி நடுவில் இந்த மிடில் மேன் அதான் வந்து வாங்கி விற்று நடுவில் வந்து நிறைய பெரிய கமிஷன் எடுப்பாங்களா அதெல்லாமே கட் பண்ணுறாரு. டேரெக்டாக வேவர்ஸ்க்கு வந்து அதை வந்து போய் சேர்கிற மாதிரி அவர் வந்து பண்ணுறாரு. அப்போ அவர் வந்து லான்ச் பண்ண ஒரு மாடல் தான் வந்து விமல்னு சொல்லிட்டு ஒரு பிராண்டு. அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் அவர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு Reliance ஸ்டார்ட் பண்ணும்போது எஃப்எம்சிஜி மாதிரி அந்த டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரியை வந்து கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு, ஏன்னா ரீட்டைலர்ஸ்குள்ளே கரெக்டாக கொண்டு போகணும், நடுவில் வந்து அந்த மிடில் மேன் எல்லாம் தூக்கணும் அப்படின்றதுல அவர் வந்து நல்ல குறியாக இருந்தார். அதை அப்படியே எக்ஸிக்யூட்டும் பண்ணாங்க. Reliance அதாவது திருபாய்க்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இது என்னன்னா, நாம் எதுக்கு ஒருத்தர்கிட்ட வந்து வாங்கி ரா மெட்டீரியல்ஸ் வேறு இடத்துல இருந்து வாங்கி நம்ம செஞ்சு கொடுக்குறதுல நம்மளுக்கு பெருசாக வந்து லாபம் கிடைக்காது. ரா மெட்டீரியல்ஸ்லேருந்து அதை வந்து தயாரித்து அதை வந்து ஃபினிஷ்டு கூட்ஸாக வந்து மாற்றுற வரைக்கும் எல்லாமே நம்மள்தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே நினச்சிட்டே இருப்பார், அதை பற்றி யோசிச்சிட்டே இருப்பார். அதனால தான் என்ன பண்ணாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூஜ் இன்வெஸ்ட்மெண்ட் இருபத்தி ஏழு கோடி. அப்போ அந்த டைமில் இருபத்தி ஏழு கோடியில் குஜராத்தில் வந்து ஒரு டெக்ஸ்டைல் மில்லை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. எதுக்குன்னா ஃபேப்ரிக்கை வந்து நான் ஓனாக தயாரிக்கிறேன், நான் வந்து எங்கேயும் வா வாங்கி விற்கிறனால அது வந்து பெரிய மார்ஜின் கிடையாது, ஜஸ்ட் அது வந்து ட்ரேடிங் மாதிரி தான் இருக்குது. நாமளே எல்லாமே தயாரித்து நாமளே எல்லாமே ஃபினிஷ்டு கூட மாற்றி இது பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நல்லா பெரிய ஒரு அளவுக்கு லாபம் வரும் எல்லாமே யோசிக்கிறாரு. ஸோ அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்லிட்டு எக்ஸிக்யூட்டும் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா இப்போ தான் வந்து ஒரு முக்கியமான ஃபேஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐபிஓ, ரிலையன்ஸோடைய ஐபிஓ வந்து அவங்க லான்ச் பண்ணுறாங்க. அப்போ வந்து நிறைய சிறு குடும்பங்கள், நடுத்தர குடும்பங்கள் அவங்கள வந்து டார்கெட் பண்ணி இதை கொடுக்குறாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி யாரும் இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இந்தியன் கம்பெனிஸ் வந்து எந்த கம்பெனியுமே வந்து அவங்க சிறு குறு தொழிலாளர்களை வந்து டார்கெட் பண்ணி அவங்க எந்த ஒரு கம்பெனியும் வரல. ஆனால் இவங்க வந்து லார்ஜ்லி வந்து பார்த்திங்கன்னா அவங்க தான் டிபெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா நம்ம வந்து பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனோ இல்லை வந்து பெரிய பெரிய பேங்க்ஸ் கிட்டே லோன் கேட்டால் இல்லை அவங்களுக்கு இது பண்ணால் அவங்க வந்து நம்மளுக்கு சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறதில்ல. ஸோ நம்ம வந்து நம்மளை வந்து பப்ளிக் கொண்டு போகலாம், காமன் பப்ளிக் கொண்டு போயிட்டு நம்ம நம்மளது இப்போ நம்ம கம்பெனி வந்து க்ரோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்ட்ராங்காக நினைச்சார். அவர் கம்பெனி மேலே அவருக்கு நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு இது நம்பிக்கை இருந்துச்சு. அதனால் அது மாதிரி பண்ணாங்க. அது வந்து நிறைய மிகப்பெரிய ஒரு புரட்சியாக பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வந்து எண்பத்தி எட்டில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய பெட்ரோகெமிக்கல் இண்டஸ்ட்ரியை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அப்புறமா அவங்க வந்து இதில் அப்படியே படிப்படியாக படிப்படியாக கொண்டு போயிட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்து பார்த்தீங்கன்னா மெகா ரிஃபைனரி ஒன்று வந்து ஜாம் நகரில் வந்து அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அதோடைய மொத்த இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரம் கோடி. அப்போ ஹியூஜ் ரிஸ்க் தான் இது. பட் ஆனால் அவங்க வந்து கரெக்டாக அவங்க எடுக்கக்கூடிய ரிஸ்க் எல்லாமே வந்து ஹியூஜாக இருக்குது. பட் ஆனால் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணி கரெக்டாக கொண்டு போய் மிகப்பெரிய அதில் ஒரு லாபத்தை எடுக்கிறாங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ், அது அவங்களுடைய அந்த விஷன் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும். ஸோ திருபாயோடைய விஷன் வந்து கண்டிப்பாக அது வந்து, ஏன்னா அவங்க அப்பா அம்மா வந்து பெரிய பெரிய பணக்காரரோ கோடீஸ்வரரோ கிடையாது, ஒரு ஸ்க்ராட்ச்லேருந்து வந்தவர் தான் திருபாய். ஆனால் இன்றைக்கி ரிலையன்ஸ்ன்றது இந்தியாவிலே நம்பர் ஒன் கம்பெனியாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய ஆலமரம் மாதிரி விழுந்த விட்டுருக்காங்க. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் திருபாயோடைய ஸ்ட்ராட்டஜிஸ், அவருடைய ஐடியாஸ், அவருடைய திங்கிங் தான். நெக்ஸ்ட் வந்து ஸ்டாக் மார்க்கெட் வாரை பற்றி பார்க்கலாம். அது என்னன்னா திருபாய் அம்பானி வர்சஸ் வாடியா ராகுல் பஜாஜ். ராகுல் பஜாஜும் வாடியாவும் வந்து பார்த்தீங்கன்னா பியர்னு சொல்லுவோம். ஏன்னா அவங்களாம் கரடிகள், அதாவது ஷார்ட் செல் பண்ணக்கூடியவர்கள். திருபாயோடைய ரிலையன்ஸை வந்து ஷார்ட் செல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நல்லா பிளான் பண்ணுறாங்க. அதுக்காக பெரிய பெரிய இன்ஸ்டிடியூஷனல் ட்ரேடர்ஸ் கிட்ட எல்லாமே பேசி அவங்களுடைய பங்குங்கள்லாம் வந்து நான் இந்த மாதிரி நீங்கள் வந்து கொடுங்க, நான் வந்து அதை ஷார்ட் செல் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னாலாம் வந்து அவங்க டீல் பேசிக்கிறாங்க வாடியாவும் ராகுல் பஜாஜும். ஸோ இவங்க இதெல்லாம் பண்ணிட்டு ரிலையன்ஸ் ஷேரை வந்து ஷார்ட் பண்ணலான்ற முடிவில் இருக்காங்க. அப்போ வந்து இது வந்து திருபாய்க்கு தெரிஞ்சிடுச்சு. ஸோ இவர் என்ன பண்ணுறாருன்னா இவருக்கான இவருடைய சர்க்கிள் இருக்கும்ல, அவங்கக்கிட்ட அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய அந்த இன்வெஸ்டர்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, ஷேரோடைய ப்ரைஸ் இப்போ விழும், யாரும் பயந்து செல் பண்ணாதீங்க, எவ்வளோ முடியுமோ வாங்கிட்டே இருங்கன்னு சொல்லிட்டு அவர் திருபாய் சொல்கிறாரு. அவரும் வாங்குறாரு. ஸோ அவங்க வந்து பியர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விற்றுட்டே இருக்காங்க. விற்க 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 இவங்க ரிலையன்ஸோடைய திருபாயாக இருக்கட்டும் இல்லை அவங்களோட இன்வெஸ்டாக இருக்கட்டும் எல்லாருக்குமே சொல்லி வந்து அதை ஃபுல்லாக வாங்கிட்டே இருக்காங்க, ஷேர்ஸை வந்து வாங்கிட்டே இருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ ஒரு நூற்றம்பது ரூபாய்க்கு அந்த ரிலையன்ஸோட ஷேர்ஸ் இருக்குன்னா இவங்க எல்லாமே ஷார்ட் செல் பண்ணும்போது இவங்களாம் என்ன நினச்சிருந்தாங்கன்னா ஒரு நூறுரூபாய்க்கு நம்ம ஷார்ட் பண்ணலாம், எண்பது ரூபாய்க்கு ஷார்ட் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருந்தப்போ பட் ஆனால் இவங்க தொடர்ந்து வாங்கிட்டே இருந்தனால அது வந்து இரநூறுபா இரநூத்தம்பது ரூபான்னு போயிடுச்சு. ஸோ இதனால வந்து பியர்ஸ்க்கு வந்து பெரிய லாஸ், மிகப்பெரிய லாஸ் வந்து இது வந்து பெரிய லாஸ்னால் மிகப்பெரிய ஒரு லாஸ் தான். இதெல்லாம் எப்போனா நைன்டீன் எயிட்டிஸில் நடந்தது.
இது வந்து ஃபர்ஸ்ட் பேட்டில் அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி எயிட்டில் திரும்பவும் பியரை வந்து அட்டாக் பண்ணுறாங்க ரிலையன்ஸை. எதுக்காகனா ரிலையன்ஸ் வந்து ஓவர் வேல்யூவாக இருக்குது, இவங்க வந்து கவர்மெண்ட் பேக்கிங் இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே யோசிச்சு இது பண்ணி பேசிட்டு கண்டிப்பாக வந்து நம்ம இப்போ வந்து ரிலையன்ஸ் வந்து ஷார்ட் பண்ணால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பியர்ஸ் வந்து முடிவு எடுக்கிறாங்க. ஸோ ரிலையன்ஸ் அடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு ரிலையன்ஸ் அடிக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அப்போ வந்து ரிலையன்ஸோடைய பெட்ரோலியம் ஐபிஓ வந்து அப்போ இது பண்ணுறாங்க. அது வந்து ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பியர்ஸ் ஃபுல்லாக அதை டார்கெட் பண்ணி அடிக்கிறான்னு பார்க்குறாங்க. ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா திருபாய் தான் ஜெயிக்கிறாரு, அவருடைய ஸ்ட்ராட்டஜி தான் ஜெயிக்குது. மக்கள்கிட்ட அவர் வந்து தன் நம்பிக்கையை வந்து வர வச்சிருக்கிறாரு. ஸோ மக்கள் எல்லாமே அவங்களுடைய இதை வாங்க, ரீட்டைலர்ஸ் எல்லாருமே வந்து அந்த ஷேர்ஸை வாங்குறாங்க. ரிலையன்ஸோடைய திருபாயை அவர் வந்து வாங்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாமே வந்து போல்டான டிசிஷன். இதெல்லாம் எடுத்து எல்லாமே இது பண்ணும்போது பியர்ஸுக்கு அந்த நைன்டீன் நைன்டி எயிட்டில் மட்டுமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் கோடி அளவுக்கு வந்து லாஸ் ஏற்பட்டுச்சு. இதனால் அந்த பங்கு சந்தை கிட்டத்தட்ட பத்து நாள் மூடி வச்சிருந்தாங்க. ஏன்னா இவங்க ஃபுல்லாக வித்துட்டாங்க, பட் அவங்க கிட்ட திரும்ப வாங்க முடியல, ஷேர்ஸ் எல்லாமே வாங்க முடியல பேர்ஸ். ஸோ இதனால் வந்து அது ரெண்டு பேருக்கும் ஒரு டிஸ்பியூட், ரிலையன்ஸோட திருபாய்க்கும் வாடியா அப்புறமா வந்து ராகுல் பஜாஜ் இவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பேர்ஸ் பிளாக் கோப்ரான்னு சொல்லுவாங்க, இவங்களுக்கு நடந்த அந்த பஞ்சாயத்துனால பத்து நாள் வந்து பங்கு சந்தையை மூடி வச்சிருந்தாங்க. ஏன்னா அது அவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக மாறிச்சு. ஸோ இந்த திருபாயோடைய அவருடைய டிசிஷன், அவருடைய ஸ்ட்ராட்டஜினால அவங்க பியர்ஸ் அட்டாக் பண்ணியும் ரிலையன்ஸ் வந்து ஜெயிச்சிருந்தது. ஏன்னா ரிலையன்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்றத அவர் வந்து ஒன் செகண்ட் ப்ரூவ் பண்ணார். ஸோ அப்போ ஒரு டேகே ஒன்று ஃபார்ம் பண்ணாங்க. என்னென்னா Reliance is too big to fail. Reliance வந்து மிகப்பெரிய ஒரு விஷயம், அது ஃபெயில் ஆகணும்னா அது வந்து நடக்காத சாத்தியமற்ற ஒரு விஷயம் அப்படின்ற ஒரு ஸ்லோகன்ஸ் அவங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க அந்த டைமில். ரிலையன்ஸோடைய ரெவன்யூ வந்து நம்ம பிரேக் பண்ணலாம், எந்தெந்த செக்டரில் அவங்க அவங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. அவங்களுடைய ஓ டு சின்னு சொல்லக்கூடிய ஆயில் டு கெமிக்கல்ஸ் செக்டர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து அறுபது சதவீதம் ஆஃப் the revenue வந்து ரிலையன்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அது ஓ டு சி மட்டும்தான். கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ வருது. எதுலன்னு பார்த்தீங்கன்னா அதான் பெட்ரோ கெமிக்கல்ஸ், அதை வந்து ரிஃபைன் பண்ணுவாங்கல்ல, அதான் வந்து ஓ டு சின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயம். அது வந்து பெட்ரோ கெமிக்கலில் வந்து பெட்ரோல் டீசல், அதாவது க்ரூட் ஆயிலை வந்து யூஎஸ் அப்புறமா இன்னும் நிறைய கண்ட்ரிஸ் இருக்குல்ல, அங்கெல்லாம் ஈரான், ஈராக், ரஷ்யா அங்கெல்லாம் வந்து வாங்கி அதை வந்து சுத்தகரிக்கிறது. அதான் வந்து பார்த்தீங்கன்னா ஓடிசின்னு சொல்லக்கூடிய பிஸ்னஸ், பெட்ரோகெமிக்கல் பிஸ்னஸ். அதில் தான் வந்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ வந்துட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுடைய அடுத்த அதிகமாக வரக்கூடிய ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோடைய ரீட்டைல் ஸ்டோர்ஸ். அதில் வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடி அளவுக்கு அவங்களுக்கு ரெவன்யூ வந்துட்டு இருக்குது. இது வந்து அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது சதவீதம். அதாவது அந்த பெட்ரோகெமிக்கல் வந்து அறுபது சதவீதம், இது வந்து முப்பது சதவீதம் அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரீட்டைலில் வந்து ரீட்டைலில் வந்து ரெவன்யூ வந்துட்டு இருக்குது. ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரம் கோடின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. அவங்க வந்து ரீட்டைலில் வந்து அவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்காங்க. பட் அவங்களால அதிகபட்சமான ப்ராஃபிட் பண்ண முடியல. ஏன்னா ஸ்ட்ராங் காம்படிட்டர்ஸ் இருக்காங்க. டிமார்ட் அவங்கள பற்றி நல்லாவே தெரியும் நம்மளுக்கு. டிமார்ட் வந்து நல்லாவே காம்படிட்டராக இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் வந்து இ காமர்ஸில் ஃப்ளிப்கார்ட், அமேசான்லாம் இருக்காங்க. ஸோ இதனால் வந்து அவங்களால ரீட்டைலால் பெரிய அளவுக்கு ப்ராஃபிட் பண்ண முடியல. பட் அவங்களுடைய ரெவன்யூவை வந்து அதில் இன்க்ரீஸ் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க தொடர்ந்து அதில் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக பண்ணிகிட்டே இருக்காங்க ரீட்டைலில்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அடுத்து அதிகமாக ரெவன்யூ வர்றது தான் வந்து ஜியோ. நம்ம எல்லாருமே வந்து அம்பானின்னு சொன்னவே ஜியோ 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 தான் அவங்களுக்கு வந்து ரெவன்யூன்னு சொல்லிட்டு இருக்கோம். ஜியோவுடைய அவங்களுடைய ரெவன்யூ வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய டோட்டல் ரெவன்யூவில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பதிமூணு சதவீதம் மட்டும்தான். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மட்டும்தான். கிட்டத்தட்ட அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து ஒன்பதரை லட்சத்துலேருந்து பத்து லட்சம் கோடி அளவுக்கு அவங்க வந்து ரெவன்யூ எடுத்துகிட்டு இருக்காங்க. ஆனால் அதில் ஜியோவுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபதாயிரம் கோடி மட்டும்தான். ஜியோ ரிலையன்ஸோடைய ஃபியூச்சருடைய பிளான்ஸ் என்னன்னு நம்ம பார்ப்போம். இப்போ அவங்களுடைய கேஷ் ரிசர்வ் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடிக்கு மேலே அவங்க கையில் கையிருப்பு இருக்குது. இவங்க வந்து அதை வந்து ஃபியூச்சரில் எப்படி எப்படியெல்லாம் அவங்க இன்வெஸ்ட் பண்ண போகிறாங்கன்றதை பார்த்தோம்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போலேருந்து இருபத்தி ஏழுக்குள்ளே இந்த நாலஞ்சு வருஷத்துக்குள்ளே அவங்க எப்படி எப்படியெல்லாம் வந்து செலவு பண்ண போகிறாங்க அப்படின்ற அந்த ஒரு மேப், ரோட் மேப் மாதிரி அது வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட மூணே முக்கால் லட்சம் கோடி, அதாவது மூணு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கோடி அதை வந்து அதை அலோகேட் பண்ண போகிறாங்க. அதில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா நியூ எனர்ஜி, அதான் நான் சொல்லியிருந்தால புதுசாக வந்து அவங்க ரினியூவபிள்ஸில் போக போகிறாங்க, சோலார் விண்டுன்னு சொல்லிட்டு. அதில் மட்டுமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஐம்பது சதவீதம் அளவுக்கு அவங்களுடைய ரெவன்யூ வந்து அலோகேட் பண்ணலான்னு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ரீட்டைல், ஏன்னா அது இன்னும் நல்லா ஸ்ட்ராங் பண்ணுறாங்க. ஏன்னா இப்போ டிமார்ட் அது பயங்கரமாக வந்து அவங்க ப்ராஃபிட் எடுத்துகிட்டு இருக்காங்க. இருந்த இப்போ வந்து ரீட்டைலர்ஸில் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸோடைய ரீட்டைல் ஸ்டோர்ஸ் தான் அதிகம். இருந்தாலும் அவங்களால ப்ராஃபிட் அதிகமாக பண்ண முடியல. அதனால் வந்து இன்னும் முப்பது சதவீதம் அவங்களுடைய ரெவன்யூஸை வந்து இதில் அலோகேட் பண்ணி இதில் இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டு அவங்க வந்து அதை ஃபுல்லாக தன்னுடைய கண்ட்ரோல் கொண்டு வரணும் ரீட்டைலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முயற்சியில் அவங்க இருக்காங்க. மீதி வந்து பார்த்தீங்கன்னா இருபது சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஓ டு சி அந்த பிஸ்னஸில் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அவங்களுடைய ஃபியூச்சர் வந்து ப்ரா பைப் லைன் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. எப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தாறுக்குள்ளே ஜியோ அவ வந்து உள்ளே கொண்டு ஐபிஓ வந்து கொடுக்கலாம், ஜியோவுக்கு வந்து ஐபிஓ கொடுத்து அதுலேருந்து கொஞ்சம் எடுக்கலாம், மார்க்கெட் கேப்பை எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு இது இருக்குது, அவங்களுக்கு ஒரு பிளான் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் இவி ஸ்டேஷன்ஸை வந்து அவங்க லான்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாலையும் இருக்காங்க. ஏன்னா க்ரீன் எனர்ஜி நோக்கி அவங்க கொண்டு போகிறனால பத்தாயிரம் இவி ஸ்டேஷன்ஸ் வந்து நம்ம லான்ச் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அப்புறமா வந்து ஜியோவுடைய ஏஐ க்ளவுடு என்விடியா கூட கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போட்டிருக்காங்க. அப்புறம் ஏடபிள்யூஎஸ் கூட கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ஏடபிள்யூஎஸ்ன்றது அமேசான் அவங்களுடைய வெப் சர்வீஸு, அது கூட கொஞ்சம் பார்ட்னர்ஷிப்பெல்லாம் போட்டு ஜியோ ஏஐ க்ளவுடு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து செமி கண்டக்டரில் போக போகிறாங்க. அதில் தான் வந்து என்விடியாவோட பார்ட்னர்ஷிப்பெல்லாம் இருக்குது. ஏன்னா இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய அதாவது முகேஷ் அம்பானியும் என்விடியா என்விடியாவுடைய சிஇஓவும் ரெண்டு பேரும் பேசின அந்த வீடியோலாம் நம்ம பார்த்தோம். அவங்க ரெண்டு பேருமே வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு இன்டர்வியூஸ், அதாவது ரெண்டு பேருமே பேசிக்கிற மாதிரி ஒரு முப்பது விஷயம் முப்பது நிமிஷம் வீடியோ வந்து நல்லா வை வைரல் ஆகிட்டு இருந்துச்சு. ஸோ அதை நம்ம பார்த்துருந்தோம். அதை வச்சு பார்த்தா உங்களுக்கே தெரியும். நெக்ஸ்ட் அவங்களுடைய ஃபியூச்சர் ஃபியூச்சரிஸ்டிக் கோல் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை நோக்கி தான் அவங்க கொண்டு போக போகிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் தான் நம்பர் ஒன்னாக இருக்கும். அதுக்கு மேலே மாறிடுமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஆனால் அது வரைக்குமே இப்போதைக்கு அவங்க நினச்சிட்டு இருக்கிறது அதுக்குள்ளே வந்து எது எதெல்லாம் பண்ண முடியுமோ, ஏன்னா புது புது செக்டார், ஏன்னா இப்போ ஆயிலோடைய இம்போர்ட் வந்து குறைஞ்சிக்கிட்டு இருக்குது. ஏன்னா வந்து இப்போ எல்லாருமே ஈவியை நோக்கி போகிறாங்க. இந்த க்ரூடை வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்ம குறைக்கணும் தான் எல்லாருமே நினச்சிட்டு இருக்கோம்.
ஸோ அந்த க்ரூடை வந்து குறைக்கிறதுக்காக என்ன பண்ணிகிட்டே இருக்காங்கன்னா, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நியூ எனர்ஜி இதெல்லாம் வருது இல்லை, அது எல்லாத்தையுமே அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ அடுத்தடுத்து போகலாம், அடுத்தடுத்து அடுத்தடுத்து போயிட்டு, ஏன்னா இப்படி இருக்கிறனால தான் ரிலையன்ஸ் வந்து டெக்ஸ்டைல் ஆரம்பித்து இன்றைக்கி அப்படியே பாலியஸ்டர் ஒவ்வொன்றா வந்து அப்புறம் ஆயில் அண்ட் கெமிக்கல்ஸ்குள்ளாக போயிட்டு, அதுக்கப்புறமா வந்து பெட்ரோ கெமிக்கல் இதை வந்து மாறி அப்புறம் டிஜிட்டல் ஜியோ வந்து இப்போ இன்னும் அவங்க என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க, ரீட்டைலர்ஸ் போயிட்டு இருக்காங்க, இன்னும் அவங்க அப்படியே ஃபியூச்சராக எக்ஸ்பெண்ட் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. So this is the road map for Reliance in future. Next part two upload பண்ணுவோம். ஏன்னா இப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த் அதிகமாக போயிட்டே இருக்குது. ஸோ பார்ட் டூ நீங்கள் பார்க்கும்போது அதில் உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் தெரிய வரும்னா, எந்தெந்த செக்டாரில் எவ்வளோ எவ்வளோ ரெவன்யூ அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்றத ஒரு ஃபுல் டீட்டெயிலான ஒரு அனாலிசிஸ் இருக்குது. ஏன்னா அதுக்கப்புறமா வந்து ஆயில் டு கெமிக்கலில் இப்போ இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் அவங்களுக்கு இவங்களுக்கு உள்ள காம்படிஷன்ஸ் என்ன, ரிலையன்ஸ்க்கு யார் யாரெல்லாம் காம்படிஷனாக வருவாங்க, அப்புறம் அம்பானியும் அதானியும் அடிச்சுப்பாங்களா? ஏன்னா வந்து க்ரீன் எனர்ஜியில் ஆல்ரெடி அதானி இருக்காங்க. பட் இப்போ அம்பானி வந்து ஃபுல்லாக, ஏன்னா ரிலையன்ஸ் ஃபுல்லாக வந்து இப்போ வந்து க்ரீன் எனர்ஜி நோக்கி உள்ளே வந்துட்டு இருக்கனால இவங்களுக்கு அவங்களுக்கு எப்படி காம்படிஷன்ஸ் இருக்கும், டாட்டாவை எப்படி ஹேண்டில் பண்ணுவாங்க, ஆல்ரெடி அங்கே வந்து மார்க்கெட் லீடர்ஸ் எல்லாம் இருக்காங்களே டாட்டா அம்பானின்னு சொல்லிட்டு, அவங்களால எப்படி வந்து ரிலையன்ஸ் ஹேண்டில் பண்ண போகுது, ரிலையன்ஸுடைய ஃபியூச்சர் கோல் என்ன, செமிகண்டக்டர் ஏதோ வரப்போன்னு சொல்கிறாங்களே, அவங்க வந்தாங்கன்னா எப்படி எப்படி மாற்றுவாங்க. இப்போ வந்து சைனா கிட்ட தான் நம்ம அதிகமாக இம்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம் செமிகண்டக்டர்ஸை. ஸோ ரிலையன்ஸ் வந்து அது ஃபுல்லாக மாற்றுறோம்னு சொல்கிறாங்களே, அது வந்து சாத்தியமாக, எப்படி அவங்க வந்து ஃபேப்ரிக் எப்படி பண்ணுவாங்க, எந்த மாதிரியெல்லாம் வந்து ஓசேட்னு சொல்லக்கூடிய டெக்னாலஜிலாம் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்களா, அது மாதிரி வந்து சோலார் ரூஃப் டாப்ஸ், அதாவது வந்து இப்போ ஆல்ரெடி பிரைம் மினிஸ்டர், அதாவது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆல்ரெடி அதுக்கு மானியெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க, அதை வந்து கரெக்டாக யூஸ் பண்ணி அதில் என்னென்ன பண்ண போகிறாங்க, சோலாரில் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறமா வந்து ஹைட்ரஜனை இவங்க லாங் டேர்மில் நல்லா புஷ் பண்ணுறாங்க. அது மாதிரி இவங்களுடைய பங்க்ஸ் அதை பற்றியெல்லாம் இன்னும் டீட்டெயிலாக நம்ம அதில் பேசியிருக்கோம். ஸோ பார்ட் டூ வெயிட் பண்ணுங்கள், கன்ஃபார்ம் அதெல்லாமே உங்களுக்கு புரியும். இதே மாதிரி ஒவ்வொரு டைமும் நீங்கள் வந்து ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக இங்கே ஃபாலோ பண்ணுங்கள். ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து டாடா மோட்டார்ஸ் பண்ணியிருந்தோம், அதுக்கப்புறம் பிரிட்டானியா பண்ணியிருந்தோம், ரெண்டுத்துக்குமே வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. இப்போ வந்து ரிலையன்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் இதே மாதிரி வந்து நெக்ஸ்ட் உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த இண்டஸ்ட்ரீஸும் நம்ம போடுறோம். ஓ ஸோ ஒவ்வொரு இண்டஸ்ட்ரீஸ் எப்படி எப்படியெல்லாம் அவங்க வந்து வளர்ந்தாங்க, எந்தெந்த மாதிரியெல்லாம் வந்து அவங்க மார்க்கெட் கேபிட்டல் இருக்காங்க, அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் என்ன, அவங்க எந்தெந்த மாதிரியான டெக்னிக்ஸ் அதெல்லாம் ஹேண்டில் பண்ணுறாங்கன்றது ஃபுல்லாக டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா தமிழ் மில்லியனர்ஸை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே விஷயம் புரியும். ஸோ டெய்லி ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி பார்க்கறனால கண்டிப்பாக நிறைய விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பர்சனல் ஃபினான்ஸ்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டும் சைட் பை சைட் போயிட்டு இருக்குது. அதை கண்டினியூ பண்ணலாமா இல்லை இது மாதிரி ஸ்டோரிஸ் கண்டினியூ பண்ணலாமான்னு சொல்லுங்கள்.